ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட் டின்னர் என்னென்னா சப்பாத்தி முட்டை தொக்கு. இந்த முட்டை தொக்குனா நார்மல் முட்டை தொக்கு இல்லை, என் ஒய்ஃப் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறா. முட்டைலாம் கட் பண்ணி போட்டு அது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சரி, நான் தான் வீடியோவில் இன்னைக்கு காட்டலாம் இந்த மாதிரி ரெசிபி அப்படின்னு சொன்னேன். எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்கிறேன். ரெண்டு பேரும் ஒர்க்கிங்கு. நைட் இப்போ வந்து ஒன்பதரை இருக்கும் டைம் நினைக்கிறேன். அவள் வந்துட்டு எனக்காக செஞ்சா. நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரதுங்காட்டியும் எனக்காக முட்டை பொரியல், சரி சரி முட்டை தொக்கு, சப்பாத்தி. அவளுக்கு நான் சாமான்லாம் தொலை கொடுத்தேன், ஹெல்ப் பண்ணேன். உடனே வந்து நீ என்னடா பண்ணலாம் கேட்காதீங்க, நானும் வந்து சாமான்லாம் கழுவி கொடுத்துட்டு அப்புறம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரதுங்காட்டியும் ரெடி பண்ணிட்டா. சாப்பிட்டு காட்டுற எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்ணால் தான் பார்க்க முடியும், நான் ருசிச்சு சொல்கிறேன். வீடியோக்காகலாம் சொல்ல, என் ஒய்ஃப் சூப்பராக செய்வா எப்போவுமே. இன்னும் வேறு லெவலில் இருக்கு. இன்னும் வயிறு ஃபுல்லாக சாப்பிடுங்க. நைட்டில் சொல்லுவாங்க, ஐயோ கொஞ்சமாக சாப்பிட்டு படுக்கணும், அப்போ தான் வந்து உடம்பு ஹெல்த்தியாக இருக்கணும். அப்படிலாம் இல்லை, எந்த அளவுக்கு வேலை செய்கிறோமோ அந்த அளவு நல்லா சாப்பிட்லாம். அருமையாக இருங்க. நான் இன்னும் ஒன்று பண்ணுவேன், முட்டை தொக்கை சப்பாத்தி மேலே நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து சாப்பிடுவேன். செம்மையாக இருக்கும். அது யாருக்குன்னா பிடிக்குமான்னு தெரியாது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி. என் ஒய்ஃப் எப்போ பார்த்தாலும் என்னடா அப்படி சாப்பிட்றேன்னு கேட்பா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பூரியும் அப்படி தான் பண்ணுவேன். அந்த தொக்கு என்ன பண்ணுவேன், பூரி மேலே போட்டு மடித்து வச்சிருவேன். கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுவேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாரி, தண்ணி எடுக்கல. நைட்டு ஃபுல்லாக சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. பாய்.